ஓம் நம சிவாய. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து mahasivarathri முன்னிட்டு நமது ஐஸ்வர்ய காமாட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வர சிவபெருமானுக்கு நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள்ளாக மகா மிருத்யுஞ்சய ஹோமம் மற்றும் ருத்ராபிஷேகம் மற்றும் மகா அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, வில்வார்ச்சனை, மங்களார்த்தி, நிவேத்திய பிரசாத விநியோகம் என இந்த mahasivarathri தினத்திலே சிவபெருமானை பூஜிக்கும் விதமாக, துதிக்கும் விதமாக sivan அருளாலே அனைவருக்கும் எல்லா விதமான சாபங்களும் தோஷங்களும் நோய்களும் விலகி ஆரோக்கியமானது கிடைக்க வேண்டும், ஒரு நிம்மதி கிடைக்க வேண்டும். இந்த மறுபிறவி இல்லாத ஒரு பிறவா நிலை வந்து சுவாமியோடைய அனுகிரகத்தினால கிடைக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லி பிரார்த்தனை பண்ணி அற்புதமான இந்த தெய்வீக சக்தியை தரக்கூடிய சிவராத்திரி வைபவமானது நமது ஆலயத்திலே நடைபெற உள்ளது. அனைவரும் sivan அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.